இது Beruwala News ஊடக வலையமைப்பின் செய்தி தொகுப்பு. செய்தி வாசிக்கும் நான் ஹம்தா கபீர். தாய்மண் திரும்பிய சஹ்மி சஹீத், பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ஆரவார வரவேற்பு. சஹ்மி சஹீத் இலங்கை நாட்டை தனிநபராக நடந்தே சுற்றி வரும் அசாத்திய முயற்சியில் ஈடுபட்டு கடந்த 26ஆம் தேதி அதனை சாத்தியமாக்கி தனது நாட்டை சுற்றும் நடைபயணத்தை வெற்றிகரமாக தாய்மண் பேருவளையில் முடித்தார். சஹ்மியை வரவேற்பதாக பேருவளையின் ஒட்டுமொத்த மக்களும் பேருவளை நகரில் திரண்டதோடு பல்லாயிரக்கணக்கான மக்களின் கோஷங்களுடன் தான் பயணத்தை துவங்கிய சிமி ஹோல்டிங் காட்சியறை வளாகத்தில் தனது பயணத்தை முடித்து அந்த இடத்திலேயே இறைவனை தொழுது நன்றி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேருவளை கடற்கரை மைதானத்தில் மேடையேறிய சஹ்மி சஹீத் பொதுமக்கள் முன் உணர்ச்சி பூர்வமாக உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது. இவ்வுரையில் சிமி ஹோல்டிங் நிறுவன உரிமையாளர் அல்ஹாஜ் இஜிலான் யூசுப் அவர்களுக்கும் அனைத்து இலங்கை மக்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் இலங்கை பாதுகாப்பு துறையினருக்கும் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்ததோடு பயணத்தின் அனுபவங்களையும் மக்கள் முன் பகிர்ந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிமி ஹோல்டிங் நிறுவன உரிமையாளர் அல்ஹாஜ் இஜிலான் யூசுப் அவர்களால் சஹ்மி சஹீதுக்கு இலங்கை வரைபட வடிவிலான தங்கப்பதக்கம் ஒன்று அன்பளிப்பு செய்யப்பட்டது. மேலும் பல்வேறு உம்ரா நிறுவனங்கள் சார்பாக உம்ரா செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டதோடு பலராலும் பணத்தொகைகள் உட்பட பல அன்பளிப்புகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் பேருவளை வரலாற்றில் முதல் தடவையாக பாரியதொரு மக்கள் தொகை பேருவளை கடற்கரை மைதானத்தில் திரண்டதோடு பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அவர்களும் சஹ்மியை சந்தித்து வாழ்த்தியமை குறிப்பிடத்தக்கது.